ரெண்டாவது ஒரு ஜெப குறிப்பு நம்ம இப்போ படிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம். நாம் எல்லாரும், நான் இதை குறித்து உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன், அதனால மேற்கோள் காட்டிவிட்டு துரிதமாய் கடந்து செல்ல விரும்புகிறேன். நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தில் மூன்றாவது வசனத்தை படிக்கலாமா? நூற்றி இருபத்தி எட்டு மூன்று. உன் மனைவி ம் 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 திருப்பியும் படிக்கலாமா? ம் என்னவா பிள்ளைகள். வேதத்துல பிள்ளைய பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவர் பிள்ளைகள் பிள்ளைகள் பிள்ளைகள்னு ப்ளூரல்ல தான் சொல்லுவார். அப்போ ஏசப்பாக்கு பிள்ளைங்கன்னா அவ்வளோ இஷ்டம். ஆமாவா? உங்களுக்கும் எனக்கும் எவ்வளோ பிடிக்குமோ அதை விட ஆண்டவருக்கு பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்கும். ஆபிரகாமை பலி கொடுன்னு சொல்லுவார். இந்த பரிசுத்தவானும் பலி கொடுக்கறதுக்கு பட்டயத்தை உருவிடுவார். ஆண்டவர் எத்தனை தடவை கூப்பிட்டாரு? ரெண்டு தடவை கூடுவார். எப்படி கூடுவார்? நம்ம புடி என்ன சாதாரணமாக சொல்கிறோன்னு அர்த்தம். போய் புடி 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 என்னன்னு அர்த்தம்? கீழே உழுகுது, அவசரமாக போய் புடி, லூசு, சீக்கிரம் போன்னு அர்த்தம். ஆமாம் தானே? அப்போ ரெண்டு தடவை சொல்கிறோன்னா அதில் ஒரு அர்ஜென்சி இருக்குது, ஒரு அவசரம் இருக்குது. அப்போது ஆண்டவர் ரெண்டு தடவை என்ன கூப்பிட்ற, ஆபிரகாமே ஆபிரகாம் டீ போட்டு தள்ளிட போறடா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அப்படி தானே இருக்கு. அப்போ பிள்ளைகளின் மேலே பரிதவிக்கிற தெய்வம், பிள்ளைகளை நேசிக்கிற தெய்வம். அந்த பிள்ளைகளை ஆண்டவர் இந்த சங்கீதத்தில் எதுக்கு ஒப்பிடுறாரு? பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல இருப்பார்கள். பந்தியை சுற்றிலும்னா பிள்ளைகள் எவ்வளோ வளர்ந்தாலும் பெற்றோருடைய பார்வையில் இருக்கிறது ஒரு ஆசீர்வாதம். நாம் அவங்க கூட போய் இருந்தாலும் அவங்க நம்ம கூட இருந்தாலும் சரி, நம்ம கண் பார்க்குற மாதிரி அவங்க இருக்கிறது பெரிய ஆசீர்வாதம். அதனால ஆண்டவர் பிள்ளைங்க, அப்படி உங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நன்றி சொல்லுங்க. நம்ம பார்வையிலையும் இருக்கணும், ஆண்டவர் பார்வையிலையும் இருக்கணும். இந்த ஆண்டவர் இந்த பிள்ளைகளை நேசித்ததின் காரணம், பிள்ளைகளை எதுக்கு ஒப்பிடுகிறாருன்னு சொன்னேன். ஒலிவ மரத்தை பற்றி உங்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அது எல்லா மரத்தை விட பயங்கர பலமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். நம்ம பிள்ளைங்க யூனிக்காக இருக்கணும். உலகத்து பிள்ளைகளை விட அவங்க சிறந்தவர்களாக இருக்க வேண்டும்னு ஜெபம் பண்ணுங்க. ரெண்டாவது, ஒலிவ மரத்தினுடைய பண்பு. நான் உங்களுக்கு நிறைய விளக்கம் ஒலிவ மரத்தை பற்றி சொல்லியிருக்கிறதுனால நிறைய நேரத்தில் இதில் நான் எடுத்துக்கொள்ளலை. நான் சொல்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கும், அதனால் உங்களுக்கு நினைவுபடுத்தி விட்டு கடந்து செல்ல விரும்புகிறேன். இந்த ஒலிவ மரத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், அந்த அந்த எண்ணெயை தான் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. விளக்குல விளக்கு எரியறதுக்கு அந்த எண்ணெயை ஊற்றுவாங்க. அந்த பிழியப்பட்ட அடைகளை பத்து மாதிரி காயங்களில் போட்டால் அந்த புண்ணெல்லாம் ஆறும், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும். இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் பிள்ளைகளே, நம்ம பிள்ளைகள் நம்மளுடைய காயங்களை ஆற்றுகிறவர்களா, இல்லை என்னை காயப்படுத்துகிறவனா இருக்கிறானா? என் பிள்ளை என்னை காயப்படுத்துகிற பிள்ளையா இருக்குன்னா அது இன்னும் ஒலிவ மரமாக இல்லை, காட்டு ஒலிவ மரமாக இருக்கு.
ஒலிவ மரக்கன்றுன்னா அது காயம் ஆற்றும். அம்மா துக்கமானா அந்த புள்ள மூஞ்ச பார்த்தவொடனே அவங்களுக்கு அந்த துக்கம் சரியாயிடணும். வெளியே போய் டயர்டாக வந்து அந்த புள்ள மூஞ்சில முழிச்சாலே எல்லாம் சரியாக போயிடணும். அந்த அளவுக்கு என் பிள்ளை இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பேழை காலத்தில் தண்ணி வற்றுது. வற்றின உடனே ஒரு புறாவை விடும்பொழுது அது எதை கொண்டு வந்துச்சு? ஒலிவ இலை. முந்நூறு நாட்களுக்கு மேலாக பூமியில தண்ணி ஊறிக்கிட்டு கிடக்கு. ஜீவ ஜந்து மரம் செடி கொடி புல் பூண்டு எல்லாம் அழுகி செத்து போச்சு. இது எங்கிருந்து முளைச்சது இந்த ஒலிவ இலை? ஒலிவ மரத்திற்கு சாவாமை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒலிவ மரத்துக்கு அழிவே கிடையாதம்மா. எத்தனை நாள் தண்ணியில் ஊர்ல நாள் ஊர்னாலும் மறுபடியும் முளைக்கிற ஒரு ஆக்க சக்தி அந்த ஒலிவ மரத்துக்கு இருக்கிறதுனால ஆண்டவர் பிள்ளைகளை யாருக்கு ஒப்பிடுறாரு? அப்போ பிள்ளைங்க ஆண்டவருக்கு எவ்வளோ ஸ்பெஷல். நம்மளை கூட ஒப்பிடலப்பா, பிள்ளைங்களை தான் ஒப்பிடுறாரு. அப்போ ஆண்டவர் உன்னதம் என்று நினைக்கிற ஒன்று இந்த பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஒலிவ மரத்துக்கு ஒப்பிட்டதுனால ஒலிவ மர கன்றுகளாக தான் அவங்க வாழணும். ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே என் பிள்ளை என் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரத்தை மாதிரி இருக்கணும் ஆண்டவரே. அவன் என்னை காயப்படுத்துறவனா இருக்கக்கூடாது, என் காயத்தை கட்டுகிறவனா அவன் இருக்கணும் ஆண்டவரே. அவன் என் தலைக்கு எண்ணெய் வார்க்கிறவனா இருக்கணும் ஆண்டவரே. எனக்கு கண்ணியா எந்த விதத்திலையும் இருந்துடக்கூடாதுப்பா. என் பிள்ளை என்றேக்கும் என் இருதயத்தை கலிகூற பண்ணுகிறவனா இருக்கணும்ப்பா. என் கண்கள் அவனையே பார்க்கணும் ஆண்டவரே, அவளையே பார்க்கணும் ஆண்டவரே. அவர்களை நினைக்கும் பொழுது என் இருதயம் மகிழணும் அப்பா. அப்படி ஒரு இரக்கத்தை நீங்க செய்யணும் ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் உலகத்துல எத்தனை மரங்கள் இருந்தாலும் ஒலிவ மர கன்றுகள் எங்களுடைய பிள்ளைகளா இருக்கணும் ஆண்டவரே. அப்பா எங்க பிள்ளைகளை அப்படி மாற்றுங்க ஆண்டவரே. காயங்களை ஆற்றுகிறவர்களாய், தகப்பன் உள்ளம் கொண்டவர்களாய், எங்களை தேற்றுகிறவர்களாய், எங்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் என்னாலும் எங்க பந்திய அவங்க அலங்கரிக்கணுமே. உம்மாலே கூடாத அதிசயம் எதுவும் இல்லை, முடியாது என்ற வார்த்தைக்கு உம்மிடம் இடமே இல்லை. முடியாதுன்னு எதுவுமே இல்லாமா? யாராவது இல்ல நீங்க சொல்ற மாதிரி என் பையன் முள்ளு செடியா இருக்கிறான், என்னை கீறி காயப்படுத்துறான், காட்டொளிவ மரமா இருக்கிறான், கசப்புள்ள பழங்களை தான் நான் அவன்கிட்ட இருந்து பறிக்கிறேன்.
பிள்ளை பெறாதவளே சந்தோஷப்பட்டு களிகூறுன்னு ஆண்டவர் சொன்னது உண்மை. இவனை பெத்த நாளா என் நிம்மதியே போச்சு, இவளை பெத்த நாளா என் நிம்மதியே போச்சுன்னு தாய்மார்கள் சொல்றீங்கன்னா இன்றைக்கு அப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவர் அதை ஒலிவ மரமாய் மாற்ற வல்லவர், கனிகள் உள்ள வாழ்க்கையை மாற்ற வல்லவர், அவங்க சுவாபங்களில ஒரு மாற்றத்தை தர வல்லவர். அந்த ஆண்டவரை பார்த்து என் மகன் ஒலிவ மரமா இருக்கட்டும், என் மகன் ஒலிவ மரமா இருக்கட்டும், காயங்களை ஆற்றுகிறவளாய் எண்ணெயினால ஆற்றப்படுகிற காயங்கள் அவகிட்ட இருந்தே எனக்கு வரட்டும் ஆண்டவரே, அவங்கிட்ட இருந்தே எனக்கு வரட்டும் ஆண்டவரே. என் பிள்ளைய நான் வளர்க்க தவறி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, அவனை ஒலிவ மரமா மாற்ற வல்லவர் நீரப்பா. உம்மால் கூடாத கூடாத காரியம் எதுவும் இல்லை, உம்மால் முடியாத அதிசயம் என்று எதுவும் இல்லை. உம்மால் கூடாத கூடாத காரியம் எதுவும் இல்லை, உம்மால் முடியாத அதிசயம் என்று எதுவும் இல்லை. நம்பிக்கையோட உம்மாலே கூடாத அதிசயம் எதுவும் இல்லை, முடியாது என்ற வார்த்தைக்கு உம்மிடம் இடமே இல்லை. உம்மால் கூடாத கூடாத எதுவும் இல்லை, உம்மால் முடியாத, உம்மால் முடியாத அதிசயம் என்று எதுவும் இல்லை. இன்னும் ஒரு விசை, உம்மால் கூடாத கூடாத காரியம் இல்லை, உம்மால் என்று எதுவும் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவரால செய்ய முடியாதுன்னு ஏதாவது இருக்குதா? முள்ளு மரமா இருந்தாலும் காட்டொலிவ மரமா இருந்தாலும் அதை எப்படி மாற்றுவார் ஆண்டவர்? ஆமா, ஒலிவ மரத்தை போல ஆண்டவர் மாற்ற வல்லவர். அப்போ முதல்ல நான் சொன்னேன், என் பிள்ளை உமக்கு முன்பாக பிழைக்கட்டும். அடுத்து நான் சொன்னேன், என் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளா இருக்கட்டும் ஆண்டவரே.